இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு அரிசி சுண்டல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன் காப்படி. நூறு பைத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கணும். இப்போ வறுத்து காமிக்கிறேன். எண்ணெய் ஊற்றாமல் வெறும் வெறும் சட்டியில் நல்லா செவக்க வறுக்கணும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். அடுத்து அரிசியை வறுத்துக்கும். இந்த பாருங்க, ப நல்லா படபடன்னு பொரியுது. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இந்த படபடன்னு பொரிஞ்சிருச்சு. வறுத்த பருப்பையும் அந்த அரிசியும் கொட்டி ரெண்டையும் அலசி வச்சுக்கணும். இப்போ கொஞ்சம் வதக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றணும். கடுகு, பெருங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், எந்த வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எந்த டம்ளரால் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரால் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். பருப்புக்கெல்லாம் சேர்த்து ஊற்ற வேண்டியதில்லை, அரிசிக்கு அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நான் ஒரு டம்ளர் எடுத்ததுனால மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். தேவையான அளவு உப்பு. இந்த வறு வறுத்ததை களைஞ்சி வச்சுருக்கேன். அந்த அரிசியை இதில் போட்டுருவோம். இந்த நேரத்தில் உப்பு சரி பார்த்துங்க, எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி நம்ம மூணு விசில் போட்டுருவோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் போட்டு கிண்டு கிண்டி விடணும். பாசிப்பருப்பு அரிசி சுண்டல் ரெடி. இதை தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிட்லாம். இது வெறுசாகவும் சாப்பிட்லாம், ஜீனி தொட்டு கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுமாரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.